கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி உங்களுக்காக. இன்றைய முதல் வாசகமும் நற்செய்தி வாசகமும் வாழ்த்துதலின் இறை வார்த்தைகளாக இருக்கின்றது. மீட்பை குறித்து, மீட்பரின் வருகையை குறித்து வாழ்த்துதலின் வார்த்தைகள். முதல் வாசகம் செப்பனியா 3ஆம் அதிகாரம் 14 முதல் 16 வரை உள்ள இறை வார்த்தைகளிலே, மகளே சீயோன், மகிழ்ந்து ஆரவாரம் செய், இஸ்ரேலே ஆர்ப்பரி, மகளே எருசலேம், உன் உள்ளம் மகிழ்ந்து அக்களிப்பாய் என்று வாழ்த்துதலின் வார்த்தைகள். ஏன் இந்த வாழ்த்துதல்? அடுத்ததாக சொல்லுகிறார், உன் மீட்பர் உன் நடுவே இருக்கிறார், அவர் உன் துயரங்களை எல்லாம் மாற்றிவிட்டார், நீ இனி இழிவடைய மாட்டாய். இயேசு கிறிஸ்து இந்த உலகிலே மீட்பராய் வருவார் என்பதை செப்பனியா வழியாக தந்தையாம் கடவுள் தீர்க்க தரிசனமாக தருகிறார். அன்பானவர்களே, வருகையை குறித்து யார் அகமகிழ்வார்கள், யார் ஆர்ப்பரிப்பார்கள், யார் உள்ள களிப்புடன் மகிழ்ச்சியாவார்கள் என்றால், யார் எதிர்பார்த்திருக்கிறார்களோ அவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். இந்த மீட்புக்காக, பாவத்திலிருந்து கழுவப்படுவதற்காக, ஆண்டவரின் சாயலை மீண்டும் முழுமையாய் பெற்றுக்கொள்வதற்காக நாம் எல்லோரும் காத்திருந்தால் ஆண்டவரின் வருகை, மீட்பரின் வருகை நம்மை மகிழ்ச்சிக்குரியதாக்குவதாய் இருக்கும். அன்பானவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகத்திலும் வாழ்த்துதல் செய்திதான். என்ன செய்தி? அந்த செப்பனியா வழியாக பேசிய தீர்க்க தரிசனம் இங்கு நிறைவேறுகிறது. லூக்கா நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 39 முதல் 46 வரை உள்ள இறை வார்த்தைகளிலே, அன்னை மரியாள் கருத்தாங்கினவளாய் ஆண்டவரின் ஆசி பெற்றவளாய் இருக்கும் பொழுது இன்னொரு நற்செய்தி கிடைக்கின்றது. எலிசபெத் இந்த முதிர்ந்த வயதிலே கருத்தாங்கி இருக்கிறார் என்று. அன்னை மரியாள் இயேசுவை கருவிலே தாங்கி மலை நாட்டிற்கு விரைந்து செல்லுகிறார். எலிசபெத்தை சந்திக்கின்றார். அங்கே எலிசபெத் அன்னை மரியாளை வாழ்த்தும் பொழுது மகிழ்ச்சியால் அன்னை மரியாளும் எலிசபெத்தும் ஒருவருக்கொருவர் ஆவியானவரை பகிர்ந்து மகிழும் பொழுது எலிசபெத்தின் வயிற்றில் இருந்த திருமுழுக்கு யோவானும் மகிழ்ச்சியால் ஆவியால் நிறைந்து துள்ளுகிறார். அங்கு மகிழ்ச்சி, ஆரவாரம், ஆர்ப்பரிப்பு, உள்ள களிப்பு. உடனே அன்னை மரியாள் அந்த மகிழ்ச்சியோடு பாடுகிறாள், என் மீட்பராம் கடவுளை நான் போற்றி பாடுகின்றேன்.
இனி எல்லா தலைமுறையினரும் என்னை பேருடையாள் என்பார்கள் என்று மகிழ்ந்து பாடுகிறார். அன்னை மரியாளும் எலிசபெத் இவர்கள் எல்லோரும் மீட்பர் வருவார் என்று எதிர்பார்த்திருந்தார்கள். மகிழ்ச்சியால் ஆர்ப்பரித்தார்கள். அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்து இறை வார்த்தை மூலம் நம்மிலே வர ஆசைப்படுகிறார். திருப்பலியிலே நற்கருணை உடைதல் மூலம் நம்மில் வர ஆசைப்படுகிறார். ஜெபிக்கும் போது நம்மோடு பேச ஆசைப்படுகிறார். அவரது வருகை நமக்கு மகிழ்ச்சியை தருகிறதா? நாம் அவரை எதிர்பார்த்து இருக்கின்றோமா? அன்பானவர்களே, இன்றைய இரு வாசகங்களும் நமக்கு அந்த ஆசீர்வாதத்தை தருகின்றன. நீங்கள் ஆண்டவரை வரவேற்று அவர் வருகையை மகிழ்ச்சியோடு ஏற்று நீங்கள் ஆர்ப்பரியுங்கள். திருவெளிப்பாடு 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலே அழகான வார்த்தை, நான் உங்கள் இதய கதவை தட்டுகிறேன், யார் எனக்காக திறப்பார்களோ அங்கே வந்து நாங்கள் வாசம் பண்ணுவோம், உங்களோடு உணவு உண்ணுவோம் என்று சொல்கிறார். அன்பானவர்களே, ஆண்டவர் வர ஆசைப்படுகிறார். நாம் நமது உள்ளத்தை திறப்போமா? அவர் நமது உள்ளத்திலே பிறக்க அனுமதிப்போமா? இரண்டாவது, யாரெல்லாம் பிறருக்கு கொடுப்பதில் அவர்களுக்கு உரிய காரியங்களை செய்வதில் மகிழ்ச்சியாக இருக்கின்றார்களோ அவர்களை ஆண்டவர் கவனிப்பார். அன்னை மரியாளை பாருங்க. கிறிஸ்துவை மீட்பரை கருத்தாங்கினவள் அன்னை மரியாள் மேல் பாசம், அந்த நேசம் கொண்டு மலைநாட்டிற்கு கருவை தாங்கி விரைந்து செல்கிறாள். 3 மாதம் தங்கியிருந்து எலிசபெத் அம்மாவுக்கு பணிவிடை செய்கிறாள். அதுதான் தன்னையே பிறருக்காய் கொடுப்பது. ஆண்டவருக்கு உரிய அன்பை ருசிப்பவர்கள் அந்த அன்பை பிறருக்கு கொடுப்பார்கள். யாரெல்லாம் பிறருக்காக நம்மை இழக்கின்றோமோ நாம் இழப்பதை ஆண்டவர் பன்மடங்காக திருப்பி தருவார். அன்னை மரியாள் எவ்வாறு தன்னையே இழந்து எலிசபெத் அம்மாளுக்கு உதவி செய்தாள், ஆண்டவர் அன்னை மரியாளின் வயிற்றிலே பிறக்க திருவுளமானார். கடவுளின் தாய் என்ற மகிமை அடைந்தாள். அன்பானவர்களே, நாம் நம்மை ஒப்புக் கொடுப்போம். பிறர் நலம் நாடும் பொழுது ஆண்டவர் நமது நலத்தை நாடுவார். நமது துயரங்களை சுமக்க உதவி செய்வார். நமது கண்ணீரை துடைப்பார். எனவே நாம் இழப்பது பிறருக்காக இருக்கட்டும். நான் ஆண்டவருக்காக கொடுத்தேன், ஏழைக்கு இரங்கினேன் என்று சொல்லி நாம் பெருமைப்பட அல்ல. நாம் கொடுப்பது ஆண்டவருக்காய், நாம் இழப்பது பிறருக்கு மகிழ்ச்சி கொடுப்பதாய் இருந்தால் ஆண்டவர் நம்மை முழுவதுமாய் ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் தகப்பனே இறைவா, இன்று அன்னை மரியாள் மூலம் எங்களுக்கு பிறருக்கு நாம் எவ்வாறு கொடுப்பது என்பதை கற்றுத்தந்த இறைவா, மீட்பராம் வருகை, இயேசுவின் வருகை குறித்து எவ்வாறு அன்னை மரியாளும் எலிசபெத் அம்மாளும் மகிழ்ந்து ஆர்ப்பரித்து பாடினார்களோ, அதே போல செப்பனியா மூலம் நீர் வழங்கிய தீர்க்க தரிசனத்தின் மூலம் இன்றும் ஆண்டவரே, மகளே எருசலேம், உள்ள களித்து மகிழ்ந்து ஆர்ப்பரி என்று சொன்னீரே. நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரை அனுதினமும் எங்கள் உள்ளத்திலே, எங்கள் இல்லத்திலே வரவேற்று அவரை அன்பு செய்து அவர் வழி நடக்க எங்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆசீர்வதித்து அன்னை மரியாளின் பரிந்து பேசுதலின் வழியாக எங்களை வழிநடத்த வேண்டும் என்று இயேசு நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, இன்று மே 31, வணக்க மாதத்தின் இறுதி நாள். இந்த நாளை அன்னை மரியாளுக்கு ஜெபமாலையோடு ஆண்டவரின் நாமத்தை துதித்து இறைவார்த்தையை தியானித்து, மீட்பரே எங்களில் பிறக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம், எங்களை இழக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம், எங்களை ஆசீர்வதியும் என்று ஒப்புக் கொடுப்போம். இந்த நாளும் இனிய நாளாகட்டும். ஆமென்.